இந்த தேசத்திலே நல்லவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால், உண்மையான நேர்மையான ஒரு நல்லாட்சி மலர வேண்டும் என்றால் நாம் தமிழரை நீங்கள் பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லி கொடுத்த நல்ல சந்தர்ப்பத்திற்கு நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நாம் தமிழர். நன்றி.
அடுத்ததாக பாதிக்கப்பட்ட கிராமங்களில் ஒன்றான வளையமா தேவி.
இந்த மேடையில் ஏறுறதுக்கு எனக்கு ஒரு குடுப்பனை இருந்திருக்கணும். அதுவும் சீமான் அண்ணன் பின்னால் அந்த மேடையில் ஏறுறதுக்கு எனக்கு பெரிய ஒரு குடுப்பனை இருந்திருக்கணும். யார் எதை வந்தாலும் சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க. அந்த அண்ணன் வந்தா விவசாயி நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. நான் அதிகமா பேச விரும்பல. எங்களுக்கு நடந்த ஒரு கொடுமையை சொல்றதுக்கு நான் பர்மிஷன் கேட்டு வந்திருக்கேன். அந்த 15 கிராமத்துல நடக்கிற ஒரு கொடுமையை சொல்ல வந்திருக்கேன். எங்க நிலமெல்லாம் 2007 கையகப்படுத்தினாங்க. 2007 கையகப்படுத்தி 2008ல இருந்து இன்னமும் இந்த மைக்கை பிடிச்சி நான் போர்க்குடி தூக்கிட்டு தான் இருக்கோம். இன்னும் அதுக்கான பதில் கிடைக்கல. அது கடந்துட்டு போட்டு விடுங்க, காசு போட்டு நிலம் போட்டு வேலை போட்டும். இன்றைக்கு இதுதான் என் வீடு. கிட்டாச்சி சேசிபி இந்த இடத்துல நிக்குது. இந்த அருகாமையில ஒரு சின்ன ஒரு ஸ்கூல் இருக்கு பக்கத்துல. அந்த மிஷினை அங்க இடிச்சா அந்த கட்டடம் விழுந்தும், அந்த குழந்தைங்க மேல விழும் அந்த கட்டடம். கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம அவங்க சொல்றாங்க, 4000 போலீஸ். ஒரு பெண்கள் ராத்திரி 2 மணிக்கு விடியால எழுந்திருச்சு வெளியில வர முடியல. ஏன்டா இந்த இடத்துல 10 போலீஸ் நிக்கிறான்? ரோட்ல என்னவோ கும்பலா நிக்கிறாங்கிறான். பாமக கும்பல் வந்து ஐயோ ஏன் இந்த அநியாயம் பண்றீங்கிறான். ஏத்துறாங்க 60 பேரை கார்ல. அந்த 60 பேர்ல நான் ஒரு பொம்பளை. அன்னைக்கு பூரா மண்டபத்துல அழுதுட்டு உட்கார்ந்து இருந்தேன், எங்க நிலைமை என்ன ஆச்சுன்னு. மறுநாள் ஐயா பூத்த அருள்மொழி அண்ணன் வராங்க, எல்லாம் ஓடுறாங்கன்னு நானும் ஓடுறேன். அவரை ஒரு நிமிஷம் பேச விடாம நெட்டி தள்ளி, ஒரு எம்எல்ஏ ஒரு சட்டமன்ற உறுப்பினர்னு கூட பார்க்காம அவரை சாப்பிட போறேங்க. இங்க வந்து பாரு, இங்க 2000 போலீஸ் என் தெருவை முட்டை விட்டு இருக்கு. அடுத்த 5 நிமிஷத்துல தம்பி ஓடியாந்து அத்தனை பேரும் என் கேமரா வளைச்சு வளைச்சு எடுத்தான், திரும்பி பார்க்காம வந்தாங்க. டியூஷன் எங்க உனக்கு சம்பளம் NLC அதிகாரியா கொடுக்கட்டும், எங்களை ஏன் கொடுமைப்படுத்துற? ஒரு 77 ஐயா ஒரு 50 பேருக்கு வீடு இல்லாதவங்களுக்கு பட்டா கொடுத்தாங்க. அதுல 50 வருஷமா குடும்பம் பண்ணிட்டு இருக்கிறவங்கள ஒரு கலெக்டர் உன் சக்கரை கார்டு எடுத்துருவான், உன் பட்டாவை எடுத்துருவாங்கிறாரு. இங்க இருந்து எடுத்துட்டு போனா அந்த பட்டா செல்லாது. அது அதே கலெக்டர் தான் கொடுத்தாரு. புடுங்கிட்டார். மண்ணு வெட்டி போடுவா, நீ ராத்திரில உள்ளார படுத்துக்கட. அந்த மண்ணு வெட்டுற இடம் அங்க, இந்த 50 குடிசை இருக்கிறது இங்க. அந்த அவங்களோட நிலம் என்ன? யாருக்கும் ஒரு சென்ட் நிலம் கிடையாது. அந்த 3 ஏக்கர் 3 சென்ட் கவர்மெண்ட்ல கொடுத்த மண்ணு மட்டும்தான் அவங்களுக்கு சொந்தம். இந்த அக்கிரமத்துக்குலாம் ஒரு விடிவு காலம் பிறக்கணும்னு நாங்க வேண்டாத கடவுள் இல்ல, இது வரைக்கும் பார்க்காத இல்ல, இது வரைக்கும் நான் சீமான் அண்ணனை நேரா பார்க்கல, சினிமாவில தான் பார்த்திருக்கேன். ஒரு கதை சொல்ற அண்ணன் சொன்னாரு, வச்சிருக்கிறவங்கள கூட மத்த ஊர் பேருக்கு தெரிஞ்சவங்களுக்கு செய்யலாம், கூட பிறந்த அக்கா தங்கச்சி சேர்ந்து யோசனை பண்ண வேண்டியதா இருக்கான் இருக்கு. அது மாதிரி நிலைமை இன்னைக்கு எங்களுக்கு. எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப முக்கிய மகிழ்ச்சி. இன்னும் நிறைய பேர் பேச இருக்காங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா.
அடுத்ததாக மருது மக்கள்